Kovai Saibaba colony Bharathi park சாலையில் உள்ள அவினாசிலிங்கம் பெண்கள் கல்லூரியில் முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். கோவை சாய்பாபா காலனி பாரதி பார்க் சாலையில் உள்ள அவினாசிலிங்கம் பெண்கள் கல்லூரியில் முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா இன்று கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது. அவினாசிலிங்கம் பெண்கள் கல்லூரியின் வேந்தர் மீனாட்சி சுந்தரம் தலைமை தாங்கினார். துணைவேந்தர் பாரதி ஹரிசங்கர் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி பட்டமளிப்பு விழா பேருரையாற்றி மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் இளநிலை பாடப்பிரிவில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு மாணவிகளும், முதுநிலை பாடப்பிரிவில் அறுநூற்றி பதினைந்து மாணவிகளும், முதுநிலை பட்டயம் ஒன்பது மாணவிகளும், ஆய்வியல் நிறைஞர் ஒரு முனைவர் பட்டமும், முனைவர் பட்டங்களை முப்பத்தி மூன்று மாணவிகளும், பாடத்திட்டங்களில் சிறந்த மதிப்பெண் பெற்ற எண்பத்தி மூன்று மாணவிகளுக்கும் பதக்கங்கள் உள்பட மொத்தமாக இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை மத்திய அமைச்சர் வழங்கினார். முன்னதாக விழா பேருரையாற்றிய மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி மாணவிகள் மத்தியில் கூறியதாவது: அவினாசிலிங்கம் பெண்கள் கல்லூரி அசாதாரணமான சாதனைகளை தொடக்கத்திலிருந்தே செய்து பெண் கல்விக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை கொண்டுள்ளதை நான் இங்கு காண்கின்றேன். அதற்கு முதலில் தனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதாக தெரிவித்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் சுயசார்பு உள்ளடக்கிய இந்தியாவை உருவாக்கும் வகையில் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற கனவை நனவாக்க அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு அவசியமானது மற்றும் முக்கியமானது என தெரிவித்தார். பெண்களின் வளர்ச்சிதான் வருங்கால நாட்டின் வளர்ச்சி என்பதை அவர் புரிந்து வைத்துள்ளார். இதனை இவ்வாறான நிகழ்ச்சியில் உறுதி செய்கிறேன் எனவும் இதனை வரவேற்பதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அவினாசிலிங்கம் பெண்கள் உயர்கல்வி நிறுவனத்தின் பதிவாளர் இந்து நன்றி உரை வழங்கி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.